வீரர்கள் தங்குமறை. இது உள்ளே திறந்துருக்குது. இது உள்ளே பார்க்கலாம். நம்ம இப்போ போயிட்டு உள்ளே போகிறோம். ஆஹா, பாருங்க, இந்த மாதிரி பீரங்கிகள். அதுக்கு பீரங்கிகள் குறிப்பாக எது பயன்படுத்தப்பட்டிருக்கும் அந்த காலத்தில் அப்படின்னா அந்த மாதிரி வெடி மருந்து தான். அதில் வெடி மருந்து அறை. அதில் கூட இருக்கு ரூம் ஃபார் கன் பவுடர் தான் எழுதியிருக்கு. அது உள்ளே தான் வச்சுருந்துருக்காங்க. உள்ளே போய் பார்க்க முடியுமா? அந்த மாதிரி ராஜாக்கள், ராணிகள், இளவரசிகள் அவர்கள்லாம் வந்தால் தங்குவதற்கு எதுவான இடங்கள். இவங்கெல்லாம் யார்? ஹாலிவுட் ஆக்டர்ஸ் தான். அப்படி எல்லாம் டேனிஷ் போர்ட்டினுடைய மன்னர்கள், சிப்பந்திகள், வீரர்கள் இவங்க. அதுமாரி ஒரு மன்னராக இருக்கலாம். பேரெல்லாம் இங்கே எழுதி இல்லை. கொண்டு வரும் வழி அப்படின்னு ஒரு சின்ன, இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவார்கள் அப்படிங்கிறாங்க. இது எங்கேருந்து கொண்டு வருவார்கள்? அது உள்ள என்னமோ இருக்குது. பாருங்க, சமையல் அறை. இது வீரர்களுக்கான சமையல் அறை. அந்த காலத்தில் 1700, நான் சொன்னால் 600, 700, 800 மற்றும் ஒயின் அறை. லிக்கர்லாம் இங்கே ஸ்டாக் பண்ணியிருப்பாங்களா இங்கே? இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டு வச்சிருக்காங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டால் பார்த்தோம். அதே இடத்துல எல்லா இடத்துலையுமே ஒரு கட்டு வச்சிருக்கு. அது மாதிரி இதை திடீர்னு ஆபத்து நேரங்களில் இங்கிருந்து தரங்கம்பாடி கோட்டைக்கு வரவேற்கும் உள் வாயில், அதாவது வெளிப்புற வாயில் இதுதாங்க ஆர்ச். இது எப்போ கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி தொல்லியல் துறையில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதை நான் போய் பார்ப்போம். இந்திய தொல்லியல் துறை, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அவங்க வந்து முதல்ல ஒரு காஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது 1958ஆம் ஆண்டு பழங்கால நினைவுச் சின்னங்கள், தொல்பொருள் ஆய்வு இடங்கள் மற்றும் எஞ்சிய பகுதிகள் சட்டத்தின், அது 1958 இயற்றப்பட்ட சட்டம். அதன்படி இதில் வந்து இந்த மாதிரி பகுதிகளை வந்து சிதைக்கின்றவர்கள், அதை ஊறு விளைவிக்கின்றவர்கள், அதை மாற்றி அமைக்கின்றவர்கள் அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் அது அப்படிங்கிற போர்டு வந்து உங்களை இந்த ரைட் சைடில் ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. அது அந்த ஆட்சியிலிருந்து உள்ள நுழைஞ்சு வந்தோம்னா அப்படியே நீண்ட நெடும் சாலை, ஒரு அழகான சாலை. இது ஆக்சுவலாக டென்மார்க், டேனிஷ் ஃபோர்ட்டுங்கிறது டென்மார்க் சம்மந்தப்பட்டது. ஆக அந்த அழகான சாலை வழியாக சென்றால்தான் நாம் கோட்டையை அடைய முடியும். இருபுறங்களும் மிக பழங்காலத்து ஒரு புதுப்பிக்கப்பட்ட கட்டிடங்கள். அந்த சாலையின் வழியே வரும்பொழுது வந்து அப்படியே ரைட்டில் ஒரு சின்ன ஒரு கட்டு எடுத்தோம்னா அப்படியே போனால் தான் நீங்கள் நேராக நம்ம அந்த கோட்டையை அடைய முடியும். அதாவது எந்த சாலையிலேருந்து வரணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம முன்னாடி வந்தோம் பார்த்தீங்களா, அந்த சாலையிலேருந்து வரும்பொழுது நீங்கள் நேராக ரைட்டில் கட்டு எடுத்தீங்கன்னா நேராக அந்த கோட்டைக்கு நாம் சென்று விடலாம். இப்போ நம்ம கோட்டைக்கு அருகாமையில் நாம் நிற்கின்றோம். நிறைய சுற்றுலா பயணிகள் வரும் இடம் இது.
அதனால் ஒரு சுற்றுலா ஸ்தலம் இது. நிறைய வாகனங்கள், அதில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் மிகுந்த கூட்டம் இருக்கும் என்கின்றார்கள். நம் கோட்டைக்கு உள்ளே செல்லப் போகின்றோம். அந்த கோட்டையின் வாயிலில் நிற்கின்றோம் நாம். பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு அழகான போர்டு, அதில் சின்ன ஒரு 5-6 லைன்லேயே இந்த கோட்டையினுடைய முழு ஹிஸ்டரியும் வந்துருச்சு. அதாவது டேனிஷ் கோட்டை தரங்கம்பாடி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்த துறைமுகப்பட்டினம் ஆகிய தரங்கம்பாடியின் பழைய பெயர் சணங்கன்பாடி அப்படிங்கிறது தான் தரங்கம்பாடியினுடைய பழைய பெயர். அதாவது 1620 தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கரின் அனுமதி பெற்று டென்மார்க் படை தளபதி ஓ சிட்டி என்பவர் இந்த டேனிஷ் கோட்டை வந்து கட்டினார் அவர் தான். இக்கோட்டை 2 நிலைகளை கொண்டது. கீழ்ப்பகுதிகள் மதிர்ச்சுவரை ஒட்டிய அறைகள், கிடங்கு மற்றும் சிறையாகவும் வீரர்கள் ஓய்வெடுவதற்கும் பயன்படுத்தப்பட்டன. மேல்நிலை பகுதி கவர்னர் மற்றும் பாதிரியார்கள் தங்குவதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டன, அதாவது பயன்படுத்தப்பட்டவை அப்படிங்கிறது தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசு வந்து அது பண்ணுறது. அது அப்படியே இங்கிலீஷ்லையும் அது அழகாக அப்படியே அந்த சின்ன ஒரு 5-6 லைன்ஸ்லேயும் இந்த கோட்டையினுடைய ஹிஸ்ட்ரி வந்துருச்சுங்க. அதில் இந்த தரங்கம்பாடி கோட்டையினுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படி இப்படிலாம் கூகுள்லாம் நீங்கள் பார்த்துட்டு நிற்க வேண்டியில்லை, இதில் பார்த்தாலே தெரிஞ்சு போய்டும் உங்களுக்கு. 1620 தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கனின் அனுமதி பெற்று டென்மார்க் படைத்தளபதி ஓவ் சிட்டி அப்படிங்கிறவர் இந்த டேனிஷ் கோட்டையை கட்டினார் அப்படிங்கிறது தான் முக்கிய தகவல். இந்த பொருளை சாராம்சமே அதான். DANIsh FORT அதனுடைய தரங்கம்பாடி கோட்டையினுடைய உள் வாயில் இதுதான். உள்ளே போகிறோம். இது டைமிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வை நேரம் 10 AM to 5:45 PM, 5:45 வரைக்கும் நீங்கள் உள்ளே நுழையலாம் அப்படிங்கிறது தான் இதோட டைமிங். இது அந்த கோட்டை வாயிலில் உள்ளே நுழைந்து அப்படியே என்ன செய்றீங்க, அப்படி லெஃப்ட்டில் எடுக்கிறீங்க. அப்படி லெஃப்ட்டில் எடுத்து நீங்கள் போனால் தான் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுவது இது. இதை பாருங்கள், இது கோட்டையினுடைய முழு பரிணாமமும் இங்கே படம் பிடிக்கப்படுகிறது. சற்றேறக்குறைய நம்ம ஒரு ஒரு இடத்தை பார்ப்போம். நம்ம இருந்தாலும் நீங்கள் லெஃப்ட்டில் எடுத்து நீங்கள் உள்ளே போகணும். அப்போ தான் நீங்கள் மியூசியம், அந்த கடற்கரை அதையெல்லாம் நீங்கள் காண முடியும். உள்ளே மிக பிரமாதமான விஷயங்கள் என்ன இருக்கின்றது அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா உள்ள மியூசியம் இருக்குது. மற்றபடி அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அறைகள் எல்லாம் எப்படி இருந்தன, இப்பொழுது எப்படி உள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உள்ளே நுழைந்தவுடன் சற்று வலதுபுறமாக திரும்பினால் அந்த கல்வெட்டுகளை பார்க்கலாம். நம்ம தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டையினுடைய கல்வெட்டு நம்ம வெளியில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஹிஸ்டரி தான் அதில். அதான் கிபி 620 அதுமாதிரி தஞ்சாவூர் மன்னர் ரகுநாத நாயக்கர் காலத்தில் டென்மார்க் அரசின் கடற்படை தளபதியான ஓக்கி இக்கோட்டையை கட்டியுள்ள 19ஆம் நூற்றாண்டு வரை நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் வணிக மையமாக விளங்கியுள்ளது டில் 19th century. அப்புறம் இக்கோட்டை அதாவது 1977 முதல் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பண்டைய சின்னமாக இக்கோட்டை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 1979ஆம் ஆண்டு இக்கோட்டையில் இந்தியா டென்மார்க் நாடுகளுக்கிடையே அரசியல், வணிக, பண்பாடு மற்றும் சமூக தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையில் கருத்து செறிவுள்ள டேனிஷ் அகழ் வைப்பகம் அமைக்கப்பட்டது. அதான் அவங்க எடுத்துன்னு போன பொருட்கள்லாம் கூட கொடுத்துருப்பாங்க. இந்த மியூசியத்தில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இது இங்கிலீஷில் it is written, the same thing is written English. இங்கே பாருங்க, மிக அருமையான ஒரு தோற்றம் இது. இது இந்த கோட்டையினுடைய கிழக்கு பகுதி. இதுதான் வங்காள விரிகுடா கடல். ஆக நீங்கள் வங்காள விரிகுடாவை அழகாக பார்த்து ரசிக்கலாம், இங்கிருந்து ரசிக்கலாம். நிறைய சுற்றுலா பயணிகள் அதாவது வந்த வண்ணம் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றது ஏதோ வார்த்தைக்கு அல்ல. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஒரு சீஷோ இருக்கும் பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு பில்கிரிம் சென்டர்ஸ், சுற்றுலா ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள்லாம் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அது எப்பயுமே ஒரு கூட்டமாக இருக்கும். ஏன்னா கடலை பார்க்க வருவாங்க அப்படின்னு. இது கோட்டையினுடைய கிழக்கு புற இதுதான். இதுதான் என்ன சொல்ல போனால் வாயில். நம்ம எங்கேருந்து வந்தோமா? நான் இங்கேருந்து வந்தோம். இதுலேருந்து வந்து நீங்கள் நேராக இப்படி போங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்படி வந்தால் தான் நீங்கள் கிழக்கு கடற்கரை, அந்த கடற்கரையை மிக அழகாக பார்த்து நீங்கள் ரசிக்க முடியும். கடற்கரையில் கால் பதித்து, அதாவது சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து விளையாடுவதை நாம் இப்பொழுது காண்கின்றோம். ஏன்னா நிறைய பேர் எங்கேருந்து வராங்கன்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் அங்கேருந்து வராங்க. ஆந்திராவில் கூட கடல் இருக்கும், ஆனால் கர்நாடகாவில் கடல் இருக்காது. அதனால் கர்நாடக மக்கள் இங்கே வரும்பொழுது இந்த கடலை பார்த்து ரசிக்கின்றார்கள் நிறைய மக்கள். இந்த மியூசியம் போவோம் நம்ம உள்ள. கோட்டையினுடைய ஆஃபீஸ் இதுதான், அலுவலகம் இதுதான் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஏன்னால் இது ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு பிரதான சின்னம் அப்படிங்கிறதுனால மிக பிரமாதமாக எங்கே பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கான சிப்பந்திகள் எல்லாம் நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க உள்ள. இதுதாங்க இந்த கோட்டையினுடைய அகழ் வைப்பகம், அதாவது மியூசியம் அப்படிங்கிறது. கொஞ்சம் கூட மாற்றாமல் அப்படியே அந்த பில்டிங் இன்னமும் கூட அதே ஒரு மிகவும் என்னை அசைக்க முடியுமா என்று கேள்வி கேட்பது போல உள்ளது இந்த கட்டிடத்தை பார்க்கும் பொழுது. ஆமாம், என்னை பார், நான் எப்படி இருக்கின்றேன் என்று அந்த கட்டிடம் சொல்லுவது போல உள்ளது. இதுதான் மியூசியத்தினுடைய உள்ளரங்கு. எல்லாமே கண்ணாடி பழையில், அதாவது ஒரு ஷெல்ஃப் மாதிரி அடித்து அதில் கண்ணாடி பீரோ மாதிரி இருக்கும், ஷோகேஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி அதில் எல்லாமே வைத்திருக்கிறார்கள். நாம் பார்க்க முடிந்த விஷயங்களை நாம் இங்கு காண்போம். உங்களுக்கு டேனிஷனுடைய டெரிட்டரி தான் இங்கே பாருங்கள், டேனிஷ் டெரிட்டரி. டேனிஷ் வந்து அவங்க ஆட்சி செய்த இடங்கள் எது எது அப்படிங்கிறத ஒரு சின்ன மேப் அழகாக வச்சுருக்கிறாங்க, மேப் ஒன்று. நீங்கள் உள்ளே நுழைந்தவுடனே இதை பார்க்க தவறாதீர்கள். நம்ம நிறைய மக்கள் இங்கே உள்ளே அனைத்தையும் கண்டுகளித்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் யார்? ஹாலிவுட் ஆக்டர்ஸா? அப்படி எல்லாம் DANISH FORTனுடைய மன்னர்கள், சிப்பந்திகள், வீரர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் அழகாக வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒரு மகாராணியாக இருக்கலாம் இவங்க, அதுமாரி ஒரு மன்னராக இருக்கலாம். பேரெல்லாம் இங்கே எழுதி இல்லை. எங்கு நாம் பார்ப்பது எல்லாம் அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் இப்பொழுது பார்வைக்காக வைத்திருக்கின்றார்கள். ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்ப்போம். ஏன்னா நிறைய சங்கு வகைகள், அதுமாதிரி கண்ணாடி பிழைகள் எல்லாமே அந்த பாருங்க, டேனிஷ் ஸ்டைல் தான் அது.
எல்லாம் அந்த ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஒரு ஷோகேஸ் மாதிரி அடித்து வச்சிருக்கிறாங்க அதில். இது ரொம்ப முக்கியமானதுங்க. போர்க்கருவிகள் 17, 18ஆம் நூற்றாண்டு, 1700 1800 பயன்படுத்தப்பட்ட வார் வெப்பன்ஸ் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வாள்களை பாருங்க. இந்த வாள்களினுடைய வயது வந்து கிட்ட 250 வருஷம். 1700 800 பார்த்துங்க, 300 வருஷம் இது. இதுவும் தான். இது சிறிய வாள்கள், இது மிகப்பெரிய வாள்கள். 17ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட ஒரு சிற்பம் இது. ஒரு வியப்பிற்குரிய செய்திங்க இது. 5 லட்சம் ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். 5 லட்சம் 500 ஆண்டுகள் பழமையான ஒரு ஹேண்ட் ஆக்சஸ் ஸ்டோன் டூல்ஸ் அப்படிங்கிறாங்க. 5 lakh years ago. அப்படின்னா இது கற்களை பயன்படுத்தி தான் அப்பொழுதும் ஆயுதங்களாக வச்சுருந்துருக்காங்க. கல்லை வந்து அப்படி கத்தி மாதிரி ஒரு ஷார்ப் பண்ணி தான் அவங்க பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதை குறிக்கும் ஒரு பேழை இது. வெளிலேருந்து பாருங்க. அப்படி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு திமிங்கலத்தினுடைய முள் அப்படிங்கிறாங்க. ஆமாம், திமிங்கலத்தின் முள் இது. இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், திமிங்கலத்தின் முள் இது. இது மல்லிப்பட்டினத்துலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இதை வைத்த ஒரு திமிங்கலத்தினுடைய முள். தொண்டை நாடு, சோழ நாடு, கொங்கு நாடு, அதுமாதிரி பாண்டிய நாடு. தமிழகத்தை நாளாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரோமானியர் தொல்பொருள் கிடைத்த இடங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இதை இங்கே பார்க்கலாம். நீங்கள் அந்த மியூசியத்துக்கு வந்தீங்கன்னா இதை நீங்கள் பார்க்கலாம். அந்த காலத்தில் கப்பல் போக்குவரத்து எப்படி இருக்குது? பாய்மர கப்பல் தான், ஒரு என்ஜின் ஸ்டீம் போட் அப்படிலாம் இல்லை. அந்த காலத்தில் கப்பல்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டன என்பதை குறிக்கும் படங்கள் இவை. மிக அற்புதமாக வச்சிருக்கிறாங்க எல்லாத்துலேயும். அதுமாதிரி அந்த போர் வீரர்கள் அந்த காலத்தில் ஃபோட்டோலாம் பிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க. இது ஒரு ஆர்ட் ஃபோட்டோவில் அப்புறம் திருப்பி ரீ ஆர்ட் பண்ணியிருக்கிற இடம் இது அப்படிங்கிறாங்க. மிக முக்கியமான சங்கதிங்க. 1620லிருந்து 1728 வரைக்கும் ஷிப்ஸ் டு ட்ரங்க் பார், அதாவது தரங்கம்பாடிக்கு வந்த கப்பல்கள் அப்படியே அழகாக லிஸ்ட் வச்சிருக்காங்கங்க. என்னென்ன கப்பல்கள் எல்லாம் தரங்கம்பாடிக்கு வந்து சேர்ந்தன அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு எல்லாத்தையும் படிக்க முடியாது, நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் அப்புறம் நீங்கள் ரீகாப் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் இந்த பாருங்க, ஓர்சண்ட் 1620, அப்புறம் டென் ஹாலன்ஸ்கி ஃப்ளோட்ஸ் 1620, டேவிட், இதெல்லாம் கப்பல்களுடைய கிறிஸ்டியன் 1620, கப்பல்களினுடைய பெயர்கள் அதெல்லாம். இருங்க, இந்த தரங்கம்பாடி இடத்திற்கு வந்து கவர்னராக இருந்தவர்களுடைய லிஸ்ட் இது. யார் யாரெல்லாம் கவர்னராக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். 13 பிப்ரவரி 1621 இயர்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதில் 1621லிருந்து எழுதியிருக்கிறாங்க. கடைசி ஆண்டு 1845 வரைக்கும்.
1845 வரைக்கும் யார் யார் கவர்னராக இருந்தார்கள் அப்படிங்கிறத அழகாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது அந்த காலத்தில் செதுக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு மலர் சிற்பம். இது ஒரு கல் சிற்பம் தான் அது. இதை நம்ம பார்த்தோம்னா இங்கே பாருங்களேன், இது என்ன கல் அப்படிங்கிறது ஒன்று சுண்ணாம்பு கற்கல்லும் ஒரு செங்கல்லும் சேர்ந்து இருக்குது. இது இந்த மியூசியத்தில் தான் இருக்குது. இந்த மியூசியத்தில் நீங்கள் வாயிலில் போனோடனே லெஃப்ட்டில் திரும்பினாலே பார்க்கலாம். இதான் வாயில். இந்த வாயிலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் இதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம கோட்டை எங்கேருந்து பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா தெற்கு பகுதியிலேருந்து பார்க்குறோம், தென் திசையிலிருந்து. ஆமாம், இது தெற்கு, இது உங்களுக்கு கிழக்கு, இது வடக்கு, இது மேற்கு. கிழக்கிருந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ தெற்கேருந்து பார்க்குறோம். இதை இந்த கோட்டை மிக அழகாக பொலிவுடன் காணப்படுகிறது. முன்னாடியே பார்த்தோம் தான், இன்னொரு வாட்டி பார்ப்போம். கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழும் காட்சி இது. பாருங்க, எவ்வளோ எண்ணற்ற ஒரு சுற்றுலா பயணிகள், நிறைய பேர் ஆர்ப்பரிக்கும் கடல், வங்கக்கடல். இதுவும் கூட தெற்கே தான் படம் பிடிக்கணும் நம்ம இப்போ. இது என்ன பக்கத்தில் உள்ள சுற்று கிராமங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஒழுகைமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர். ஐ மீன் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அனந்தமங்கலம் அப்படி இப்படின்ட்டு நிறைய கிராமங்கள் உண்டு. மற்றபடி தரங்கம்பாடி வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு மீனவர் பகுதி. இது மீன்பிடி தொழிலையே நம்பி இருக்கும் ஒரு கிராமம். அதுவும் கூட இந்த சுற்று வட்டாரத்தில் தான் உள்ளது. அதுமாதிரி பொறையார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இந்த பொறையார் அப்படிங்கிறது இங்கிருந்து ஒரு சும்மா ஒரு 1.75 இல்லை 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பொறையார் இருக்குது. அப்புறம் இங்கேருந்து நீங்கள் ஒரு 20 கிலோமீட்டர் போனீங்கன்னா நீங்கள் காரைக்கால். இது இந்த ஏரியா. அது அப்படியே மேலேயே பார்த்தோம் இல்லையா, அதாவது 2 தளங்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இது மேல் தளம். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மேல் தளம். இது கீழ்த்தளம் என்பது இதுதான் கீழ்த்தளம் உங்களுக்கு. அதெல்லாம் உள்ளே போயிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வீரர்கள் தங்கும் அறை அதை எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம உள்ள கீழ்த்தளத்துக்கு நம்ம போக போகின்றோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஸ்டே டியூன்ட். இந்த வியூகமா? ஆமாம், கோட்டையிலிருந்து மேற்கு புறத்திலிருந்து நாம் படம் பிடிக்கின்றோம். ஒரு ஒரு புறத்திலையும் பார்த்தோம் இல்லையா, இது மேற்கு புறத்திலிருந்து பிடிக்கப்படும் படம் இது. இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டு வச்சிருக்காங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டோம் நம்ம. அது மாதிரி அங்கேயும் பார்த்தோம், அதே இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு கட்டு வச்சிருக்கு. அது மாதிரி இதை திடீர்னு ஆபத்து நேரங்களில் இங்கிருந்து தப்பிச் செல்வதற்கென்றல்ல, வீரர்கள் பாய்வதற்காக அந்த காலத்தில் அமைக்கப்பட்டது அது. அதாவது இங்கேருந்து போயிட்டு நீங்கள் வாயில் வழியே போயிட்டுலாம் உள்ளே போக வேண்டியில்லை, வெளியில் போக வேண்டியில்லை. ஒரு அவசர காலத்தில் சடார் என்று வெளிப்புறத்திற்கு செல்ல வேண்டும், அல்லது அந்த கோட்டைக்குள் வெளியிலிருந்து உள்ளே வரும்பொழுது இங்கே காவலர்கள் நிற்பாங்களா, இங்கே இந்த இடத்துல காவலர்கள் நிற்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை குறிப்பாக கேட்டோம், இது ஏன், இது என்ன ஸ்பேஸ், இது இது ஒரு ஆபத்தாக விளைவிக்கக்கூடிய வகையில் உள்ளதே அப்படின்னு கேட்டோம். அந்த காலத்தில் உள்ளதை இதை மாற்ற முடியாதுங்க நம்ம இப்போ அப்படிங்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு மாற்றிடக்கூடாது, அவங்க எப்படி வச்சுருக்காங்களோ அதன்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த மேல்தளம் கீழ்த்தளம் அப்படின்னு இல்லையா, அந்த ஸ்டார் காஸ்ட்லாம் வச்சுருக்காங்களா அப்படின்னா ஸ்டார் காஸ்ட்லாம் கிடையாது, ஸ்லோப் தான். இப்போ நம்ம நிற்கிறது மேல்தளம் தான். அந்த மேல்தளத்துலேருந்து நம்ம கீழ்த்தளம் போகிறோம் தான் நீங்கள் ஸ்லோப்பில் தான் இருக்கணும். அதுக்காக ஒரு ஸ்டார் காஸ்ட்லாம் வச்சில்ல, இந்த மாதிரி சின்ன ஸ்லோப் தான் வச்சுருக்காங்க.
இதுவா? இது கடலில் வந்து அந்த கப்பல்களை வருவதை கண்காணிக்கும் ஒரு அறை அந்த காலத்தில் உள்ளது. அது இங்கே இருந்தால் பார்ப்பாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் இங்கே இருந்தால் பார்ப்பாங்களாம். இது ஒரு அறை. இது அந்த அந்த கப்பல் வருவதை பார்க்கறதுக்காக உள்ள வீரர் தங்கும் இடமாக இருக்கலாம். இது தங்கும் இடம் அப்படிங்கிறத விட உள்ள போய் பார்ப்பாருங்க. இந்த தங்குற இடம் இல்லை, இது ஒரு இந்த டாப் ரூம்லாம் கட்டுவோம்ல நம்ம மாடி, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க அதை. இங்கே பாருங்க, இதில் தான் அந்த அதாவது கப்பல்லாம் வருதே அதெல்லாம் இங்கே மேலே ஏறி தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம் மாதிரி ஒரு டாப் ரூம் அப்படிங்கிறாங்க அதை. இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, திருப்பி நம்ம துவங்கின இடத்துக்கு வந்திருக்கோம். இப்படியே தான் போனோம். அப்படியே வந்து ஒரு வளம் வந்து அந்த மேல்தளம் வழியாக, இதான் மேல்தளம்ங்கிறது, இந்த மேல்தளம் வழியாக வந்து அந்த டாப் ரூம்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம வந்துட்டு திரும்பி இறங்கி இப்போ மீண்டும் நாம் இந்த ஸ்லோப்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாருங்க ஸ்லோப் தான், ஒரு ஸ்டாக்கர்ஸ்லாம் கிடையாது. கீழ்த்தளத்திற்கு செல்கின்றோம். மீண்டும் அங்கே முக்கியமான சில இடங்களெல்லாம் காணப்போகின்றோம். கொஞ்சம் ஸ்டேட் உண்டு. இதான் கீழ்த்தளத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம ஒரு பூங்கா மாதிரி இருக்கு. சின்ன செடிகள், கொடிகள், தானாக வளர்ந்த செடிகள், இவர்களாக நட்ட செடிகள் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க இங்கே. அது பார்ப்பதற்கு அழகாக உள்ளது. அதில் என்ன செடிகள் என்று தெரியவில்லை. கோட்டையினுடைய அதாவது கீழ்புறம் நம்ம இருக்கிறது கீழ்த்தளம் அப்படிங்கிறது. இதில் பாருங்கள், இப்போ இதை பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, வெள்ளை பூசிட்டு இருக்கிறாங்க. இப்போ சுண்ணாம்பு தான். கோட்டையினுடைய கீழ்த்தளத்தில் உள்ள அறைகள் இதெல்லாம். இதெல்லாம் இதற்கு முன்பு நான் ஒரு முறை நான் ஃபோட்டோ எடுக்கும்போது உள்ளேலாம் போய் பார்த்தோம். அது பூட்டப்பட்டுள்ளது. அதாவது வெள்ளை நாம் சென்ற பொழுது வெள்ளை அடிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டு அதை பெயிண்ட் பூசிட்டு இருக்காங்கங்க. அதாவது சாந்து பூசுகிறாங்க அதில். சுண்ணாம்பு தான். ஏன்னா சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பழமை வாய்ந்த பொலிவான ஒரு பிரதான சின்னம் இது. ஏன்னா பொருட்கள் கிடங்குகள், அதாவது கிடங்குகள்னு சொல்லுவாங்க, அது குடோன் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அதற்காக பயன்படுத்தப்பட்ட அறைகள் அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி வலதுபுறத்துலையும் இது அறைகள் தான். இதெல்லாம் வந்து தங்கும் அறைகள். என்ன இருக்கு, ஒரு சிம்பிளாக அறைகள் அப்படின்னு எழுதியிருக்கு. பீர் மற்றும் ஒயின் அறை. லிக்கர்லாம் இங்கே ஸ்டாக் பண்ணியிருப்பாங்களா இங்கே. ஐ மீன் அதற்கும் பக்கத்தில் வந்து சமையல் பொருட்கள் அறை அப்படின்னு இருக்கு. Store room for kitchen things அப்படின்னு எழுதியிருக்கு இதில். ஆக இதில் க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் அதில் வச்சுருப்பாங்க. இதுதான் கிச்சன் உங்களுக்கு. அது இங்கே பாருங்கள், சமையல் அறை. இது வீரர்களுக்கான சமையல் அறை. அந்த காலத்தில் 1700, நான் சொல்றேன் 600 700 800ங்க, ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஒரு 300 வருடம் பழமை. இது கிச்சன். அந்த கிச்சன்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது கோழிகள் வளர்க்கும் அறை அப்படிங்கிறது. அது கூட போல்ட்ரி ரூம் அப்படின்னு இருக்குது. கோழிகள் வளர்க்கும் அறை. கோழிகள் எதுக்குன்னா உணவுக்கு தான்.
அந்த கோழிகள் வளர்க்கும் அறைக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா வீரர்கள் தங்கும் அறை, லிவிங் ரூம் ஃபார் சோல்ஜர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி வீரர்கள்லாம் எப்படி இங்கே இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். இங்க பாருங்க, எல்லாம் வீரர்கள் தங்கும் அறை. இதெல்லாம் வீரர்கள் தங்கும் அறையா? ஒரு ரூம் போதுமா அப்படிங்கிறீங்க, அப்படி தானே? இல்லை, வீரர்கள் தங்கும் அறை, இது மாதிரி லிவிங் ரூம்ஸ் ஃபார் சோல்ஜர்ஸ். அப்போ எத்தனை வீரர்கள் இருந்திருப்பாங்க இங்கே? எத்தனை வீரர்கள் இருந்தாலும் இதில் தாங்க தங்கணும். ஆமாம், இதையும் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம அப்படி உள்ளனா அப்படி பார்க்குறப்ப ஏன் பாருங்க, இதுதான் அதே மாதிரி அறை தான் அதுவும். அந்த இரண்டு வீரர்கள் தங்கும் அறைக்கும் பக்கத்தில் நீர் கொண்டு வரும் வழி அப்படின்னு ஒரு சின்ன, இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது. இது எல்லாம் தண்ணீர் கொண்டு வருவார்கள் அப்படிங்கிறாங்க. இது எங்கேருந்து கொண்டு வருவார்கள்? அது உள்ள என்னமோ இருக்குது, அதுலேருந்து வரும் போல் இருக்குது தண்ணி. அங்கேருந்து ஓஸ், அந்த காலத்தில் ஓஸ் மாதிரி ஏதோ பயன்படுத்தி கொண்டு வந்திருப்பாங்க. இல்லைன்னா தண்ணீரை உள்ளே ஸ்டாக் பண்ணியிருந்திருக்கலாம் ஒரு வேளை. இன்னொரு வீரர்கள் தங்கும் அறை, அந்த நீர் கொண்டு வரும் வழி அப்படி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வீரர்கள் தங்கும் அறை, அதுக்கு முன்னாடி ஒரு வீரர்கள் தங்கும் அறை. அந்த நீர் கொண்டு வர வழிக்கும் இடதுபுறத்திலும் ஒரு வீரர்கள் தங்கும் அறை. இது உள்ளே திறந்துருக்குது. இது உள்ளே பார்க்கலாம். நம்ம இப்போ போயிட்டு உள்ளே போகிறோம். ஆஹா, பாருங்க, என்ன பாருங்கன்னா நீங்கள் சாதாரண தானே காமிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். நான் ஒரு ஒரு இடத்துல பார்க்குறேன். உள்ளே ஒரு எக்கோடிக்கல் பார்த்துருப்பீங்க. ஒரு அந்த காலத்தில் பழங்காலத்தில் கோயிலுக்குள்ளே போகும் இல்லையா, அது போல் இருக்கு. வேறு எந்த ஒரு வென்டிலேஷனோ எதுவும் அப்படி இருந்தது அடைச்சது மாதிரி கூட தெரியலையே. வென்டிலேஷன்லாம் கிடையாது அந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்து வீரர்கள் இல்லையா, வீரமாகவும் அவர்களுடைய உடல் எதையும் தாங்கிக் கொள்ளும் ஒரு நிலையில் இருந்திருக்கலாம். 300 வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள். இது ஒரு சின்ன மேலே ஒரு டாப்பில் மட்டும் ஒரு ஆக்சிஜன் வரணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஓப்பன் வச்சுருக்காங்க. டாப்பில் மட்டும் தான் ஓப்பன். இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்காங்க ரைட் சைடில், நல்ல வேலையாக. அதுமாதிரி லெஃப்ட்லேயும் ஒரு விண்டோ. இது வாயில், வீரர்கள் தங்கும். உள்ளே இருந்தால் நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம அப்புறம் வெளில போகிறோம் நம்ம. இன்னொரு வீரர்கள்னா மற்ற வீரர்களில், அதாவது ஒன் மோர் the room. இதுவும் வீரர்கள் தங்கும் அறை தான். ஆக வீரர்கள் தங்கும் அறை எத்தனை இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா 1, அதுமாதிரி 2, அதுமாதிரி 4 வீரர்கள் தங்கும் அறைகள். ஒரு முக்கியமான அறையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதாங்க ரூம் ஃபார் கன் பவுடர், வெடி மருந்து அறை. அப்போல்லாம் அந்த பாம் அந்த மாதிரிலாம் வந்தாலும் கூட ஒரு ஒரு ஏரியாவிலையும் ஒன்று ஒன்று பயன்படுத்தியிருக்காங்க. இல்லை சில முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க வெளில சொல்லணும்னு கட்டாயம் இல்லை இல்லையா? அந்த மாதிரி பீரங்கிகள், அதுக்கு பீரங்கிகள் குறிப்பாக எது பயன்படுத்தப்பட்டிருக்கும் அந்த காலத்தில் அப்படின்னா அந்த மாதிரி வெடி மருந்து தான். அதில் வெடி மருந்து அறை, அதில் கூட ரூம் ஃபார் கன் பவுடர் தான் எழுதியிருக்கு. அது உள்ளதான் வச்சுருந்துருக்காங்க. உள்ளே போய் பார்க்க முடியுமா? பார்ப்பதற்கு ஏதுவாக இல்லை.
உள்ளே ஒரு சின்ன ஒரு வராண்டா மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு ரூம் போகுது. இது it is locked, so we can't enter inside. அவ்வளோதான் சார். நீங்கள் மொத்தம் இந்த தரங்கம்பாடி கோட்டையினுடைய சற்றேறக்குறைய ஒரு 99% நீங்கள் பார்த்துட்டீங்க. நீங்கள் நல்லா ஒரு சுருக்கமாக ஒரு நேராட்டாக சொல்கிறேன், கவனிங்க ப்ளீஸ். அதான் வாயில். அந்த வாயில் நீங்கள் க்ளோஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து நம்ம உள்ளே வந்தோம். இந்த வாயில் வழியாக தான் உள்ளே வந்தோம். உள்ளே வந்து நாம் அப்படியே அந்த இடதுபுறமாக சென்று ஒரு வலம் வந்தோம். அது மேல்தளம், கீழ்த்தளம் இரண்டு ஒன்று. கீழ்த்தளத்தில் தான் இந்த மாதிரியான வீரர்கள் அவங்கெல்லாம் தங்குற இடம் எல்லாத்தையும் பார்த்தோம். எல்லா அறைகளையும் நாம் பார்த்தோம். வெடிமருந்து அறையிலிருந்து, வீரர்கள் தங்கும் அறையிலிருந்து, நீர் கொண்டு வரும் வழியிலிருந்து, கிச்சன்லேருந்து, கிச்சன் பொருட்கள் அதை வச்சிருக்கிற அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். பீர் மற்றும் அந்த வைன்ஸ் அந்த அறையிலேருந்து எல்லாத்தையும் பார்த்தோம் நம்ம. இது வளாகம். மேலே வந்து அந்த மாதிரி அஃபிஷியல் ரூம்ஸ்லாம் இருக்கிற இடம். மியூசியம் இருக்குது மேலே மியூசியம். அதே மாதிரி கவர்னர்ஸ், அந்த மாதிரி ராஜாக்கள், ராணிகள், இளவரசிகள் அவர்கள்லாம் வந்தால் தங்குவதற்கு ஏதுவான இடங்கள் எல்லாம் மேலே உள்ளவைகள். அதெல்லாம் மேலே நம்ம மேலே பார்த்தோம். மியூசியம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே இல்லை, அந்த மியூசியத்துக்கு பக்கத்தில். இது கீழே தான் வீரர்கள் எல்லாரும். நன்றி நேயர்களே. நாம் தரங்கம்பாடி கோட்டையை முழுக்க முழுக்க பார்த்துருக்குறோம் இன்றைக்கி. எல்லாம் ஒரு இடம் விடாமல் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இதை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், please subscribe to our channel if you wish. Only then you will be getting all the videos whatever we upload. That's what we request you to subscribe to our channel. Once again, I would like to thank you all for your having watched along with me the fort of Tranquebar Tharangambadi. Thank you. This is Mahendran from Mahendran Global TV. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம்.